ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இந்த பகுதி பார்த்திங்கன்னா நம்ம பள்ளி பாடப்புத்தகம் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள சொல்லும் பொருளும் படித்து அறிந்திருந்தாலே இந்த தலைப்புக்கு தகுந்தாற்போல் நம்மளை தயார் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த தலைப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு 2 வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய ஏற்கனவே தேர்வில் கேட்கப்பட்டது, அதே போல் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த சொல்லும் பொருளும் படித்து திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிவிட்டு ஸோ நம்ம வந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்தாவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல்லும் அது பல பொருளும். ஸோ மனம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இருக்குது. அதே போல் நித்திரை என்பது உறக்கம், தூக்கம் என்ற ஒரு பொருளும் இருக்குது. அதே போல் வையம் என்பது பூமி, மண்ணுலகம், பார், புவி, உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. அதே போல் இடர் அப்படின்னா நமக்கு தெரியும், துன்பம், ஊறு, துயரம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்குது. அதே போல் வீடு என்பது மனை, இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இரு பொருள் தருவாங்க. அதே போல் இரக்கம் என்பது பரிவு, கருணை, அருள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருளும் இருக்குது. அதே போல் இங்கே மன்னன் என்பது வேந்தன், அரசன், கொற்றவன், அதே போல் தலைவன், அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இங்கே பசு என்பது என்னென்னா பெற்றம், ஆ, கோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருள் இருக்குது. அதே போல் இங்கே உணவு என்பது ஊன், உண்டி. அதே போல் யானை என்பது ஏகப்பட்டது இருக்குது. இங்கே நாம் பார்க்குறது வேலம், கரி. அதே போல் அவா என்பது ஆசை, விருப்பம், விளைவு. அடுத்து அழகு என்பது பொலிவு, எழில், வனப்பு. அடுத்து புவி என்பது நிலம், உலகம். அதே போல் ஓம்பல் என்பது இங்கு காத்தல், பேணுதல். அதே போல் அன்னை என்பது இது ஏற்கனவே தேர்வில் கேட்கப்பட்டது, தாய், அம்மா, பெற்றவள். அதே போல் பறவை என்பது ஆழி, கடல். அறிவு என்பது மதி, ஞானம். புகழ் என்பது இசை, சீர். நிலவு என்பது மதி, சந்திரன், திங்கள். மாசு என்பது குற்றம், தீது, அழுக்கு. வகை என்பது பழி, குற்றம். ஆவணம் என்பது என்னென்னா முறிசீட்டுன்னு சொல்லலாம், கடைத்தெருன்னு சொல்லலாம். அதே போல் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஏற்கனவே பார்த்தா அந்த யானை வேலம் அப்படின்னு சொல்லலாம், வாரணம் அப்படின்னு சொல்லலாம், நாகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உண்டான் அப்படின்னா ஐன்றான், மாந்தினான், புசித்தான் என்ற பொருளும் இருக்குது. அதே போல் வரைந்தான் என்பது என்னென்னா எழுதுதல், திருமணம் செய்தல், மாற்றுதல், உறுதி செய்தல். அதே போல் ஆழி என்பது கடல், சக்கரம், வட்டம், மோதிரம் என்ற பொருளும் இருக்குது. அதே போல் ஆறு என்பது வழி, நதி. அதே போல் இளைப்பாறுதல், ஓர் எண் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பொருள் இருக்குது. அதே போல் கார் என்பது மேகம், மாரிக்காலம் அதாவது மழைக்காலம், கருமை.
அடுத்து தாரணி அல்லது தரணி என்பது புவி, உலகம், நிலம், மலை, பூமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே போல் பனி அச்சம், துன்பம், நடுக்கம், குளிர். பொழில் என்பது சோலை, உலகம். மஞ்சு என்பது மேகம், இளமை, வனப்பு. மாலை என்பது பொன்மாலை, பூமாலை, இரவு, அந்தி. வனம் என்பது காடு, நீர், அழகு. மதி என்பது அறிவு, சந்திரன், மதித்தல், அளவீடு. அதே போல் திங்கள் என்பது மாதம், நிலவு, கிழமை. ஆறு என்பது காவிரி ஆறு போன்றவையும் குறிக்கும், ஓர் எண்ணின் பெயரையும் குறிக்கும், அதே போல் வழியும் குறிக்கும். அடுத்து இசை என்பது புகழ், சம்மதித்தல், சங்கீதம். ஸோ இது பார்த்திங்கன்னா அடிப்படையானது. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தை தெளிவாகவும் பார்த்துக்கணும். அதே போல் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தையும் அடிப்படையாக கொண்டு பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கிராமரை வந்து எப்படி அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதே போல் தமிழ் மாணவர்கள் தமிழில் எழுத படிக்க தெரிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் இந்த பாடத்திட்டம் வந்து அறிமுகம் செய்திருக்காங்க. அதனால் நம்ம அடிப்படை விஷயத்தை நன்றாக தெரிந்து கொண்டு பிறகு மனப்பாடம் செய்தலை ஊக்குவிப்போம். ஏன்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா மனப்பாடம் செய்ததெல்லாம். அதே போல் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாடங்களும் புரிதல் திறனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடப்பகுதியாகும். அதனால் மாணவர்கள் தேர்வு நோக்கத்திற்காக படிக்கும் பொழுது ஸோ அடிப்படையை தெளிவாக தெரிந்து கொண்டு பின்னர் இந்த பகுதியை மனப்பாடம் செய்ய முயற்சிக்கவும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.